ஜிங் சிக்கா சிக்கா.
Hello friends, welcome back to P S J Vlogs. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வெக்கேஷன் ட்ரிப்ல இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் பேலஸ் தான் போயிட்டு இருக்கோம். இது நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் கிட்ட தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thirparappu ஃபால்ஸ் போகலான்னு இருக்கோம். ஸோ இப்போ பாருங்க, எங்க கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் ஆட் ஆயிருக்காங்க. யாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ப்ளஸ்
அது நான் தான் நான் தான் இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பத்மநாபபுரம் பேலஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ரீச் ஆனதுமே அங்கே ஒரு ஷாக்கான நியூஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் இப்போ உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி thirparappu ஃபால்ஸ் இப்போ போயிட்டு இருக்கோம். பத்மநாப பேலஸ் போகணுன்னா அந்த டைம் தெரிஞ்சுட்டு போங்க, எங்களுக்கு தெரியாத நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதோட டைமிங் சொல்கிறேன், மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ வந்து லஞ்ச் டைமாக டூ டு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து டுவெல் தேர்ட்டிக்குள்ள ரீச் ஆகிட்டோம். பட் இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இப்போ நீங்கள் நடந்து போகிறதுக்குள்ள க்ளோஸ் பண்ணுவாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் மார்னிங் டுவெல் தேர்ட்டிக்குள்ளே நைன் டு டுவெல் தேர்ட்டிக்குள்ளே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா டூ டு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே பிளான் பண்ணி வந்து வர மாதிரி வந்துருங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டு பிளேஸை கவர் பண்ணிடலாம் அப்படி சொல்லி தான் பிளான் பண்ணி வந்தோம். பட் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால எங்களால் ஃபஸ்ட்டு பிளேஸை மிஸ் பண்ணியாச்சு. ஸோ ஓகே, நம்ம எப்போ வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியில் நிறைய நேச்சுரல் சீனரி ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. இங்கே வர வழியில் அந்த ரப்பர் மாதிரி இருந்தது. ஸோ அதை கிட்ஸுக்குலாம் அதை காமிச்சதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா thirparappu ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. வந்ததுமே காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. இங்கே வந்ததுமே நமக்கு வந்து ரொம்ப பெரிய பார்க்கிங்லாம் கிடையாதுங்க. ஸோ இதுதான் பார்க்கிங் வச்சிருக்காங்க. இங்கே கார் பார்க்கிங் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கே தான் நம்ம பார்க் பண்ணணும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கார் வந்து பார்க் பண்ணிருக்காங்க. பட் லக்கிலி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் எடுத்து நம்ம அந்த காரை பார்க் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, இப்போ டிக்கெட் வாங்கலாம்னு சொல்லி போனால் எவ்வளோ பெரிய க்யூ பாருங்க. ஸோ இந்த க்யூவில் நம்ம எப்படி டிக்கெட் வாங்குறோம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா மத்தியானம் டைம் மாதிரி லஞ்ச் வர சாப்பிடல. சரி ஓகே, நம்ம அவ்வளோ போய் பார்த்துட்டு வந்து சாப்பிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தோம். பட் இவ்வளோ க்யூவை பார்த்து ஷாக் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது பார்த்தீங்கன்னா நார்மல் க்யூவாக அது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அது அந்த ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் நம்ம வாங்கிக்கிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க. அதுவுமே ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். கேமராக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நார்மல் கேமராக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம thirparappu ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. இங்கே எப்போவுமே போலீஸ் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்க இந்த சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரொம்ப நாள் ஆசை ஒரு வேளை நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த thirparappu ஃபால்ஸ் நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி தான் நிறைவேறுச்சு. ஸோ அந்த ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்ஸுக்கான சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மாற்றுற ரூம்ஸுமே இங்கே தான் இருக்குது.
அண்ட் ட்ரெஸ் மாத்திர ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ரூம்ஸ் தான் அதிகமாக கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் வரும்போது உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணியை பட்டதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிட்ஸ்க்கு மட்டும் தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். சின்ன பாப்பாக்கு எடுத்துகிட்டு வரல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு கோல்டு இருந்ததுனால ஸோ குளிக்க வேணாம்னு நினச்சி எடுத்துகிட்டு வரல. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் பார்த்ததுமே நானும் குளிப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நம்ம வர வழியில் நிறைய ஷாப்லாம் இருந்துச்சு, அங்கே போயிட்டு ட்ரெஸ் வாங்க போயிருந்தாங்க. வாங்கிட்டு வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக தான் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து டென் ருபீஸ். அது கிட்ஸாக இருந்தாலும் சரி அடல்ட்ஸாக இருந்தாலும் சரி டென் ருபீஸு. அது பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் டியூபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணி நம்ம வந்து குளிக்கணும். இங்கே என்ன பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து குளிக்கக்கூடாது. பட் கிட்ஸுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்டிங் மட்டும் உள்ள கூட அனுப்புவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது. ஓரளவுக்கு பெரிய பசங்கன்னா நமக்கு வந்து நிற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எங்கள் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன பசங்க, நிறைய குழந்தைங்க நம்ம சின்ன சின்ன பசங்களா இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூபை போட்டு குளிக்கும்போது பேரண்ட்ஸ் யாருன்னா கூட இருந்தால் சேஃப். அது thirparappu ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக வச்சிருக்காங்க. அண்ட் கிட்ஸுக்கு தனியாக அந்த ஸ்விம்மிங் பூலுமே வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ பிளெஸ்ஸி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்விம் பண்ணுவா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்விம் பண்ணிட்டு இருந்தா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் தெரியறதுனால வந்து பார்த்தீங்கன்னா டியூப் யூஸ் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி தனியாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு நல்லா விளையாடுறதுக்கு நல்லா சேஃப்டியாகவும் இருக்குது. ஸோ கூட பேரண்ட்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங்கில் கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணா கற்றுக்கிறதுக்கு அவளால் முடியல, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது அவளுக்கு. kanyakumari Nagercoil சுற்றி பார்க்க வரவங்க கன்ஃபார்மாக இந்த thirparappu ஃபால்ஸை மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸையும் விசிட் பண்ணிட்டு போங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம் நீங்கள் ஜாலியாக. அந்த தண்ணியில் வந்து வந்து விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த அடிக்கிற வெயிலுக்கு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு போய் ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் நீங்கள் kanyakumari லேருந்து வரீங்கன்னா kanyakumari லேருந்து Nagercoil வந்துட்டு அங்கே அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்கள் வரலாம். நீங்கள் உங்கள் பஸ்லேயும் வரலாம், உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயும் வரலாம். பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நடந்து வர மாதிரி இருக்கும். அந்த ஃபால்ஸோட ஒரிஜினல் ஆடியோ போகிறோம். ஸோ கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ thirparappu ஃபால்ஸில் ஜென்ஸ் குளிக்கிறதுக்கான பிளேஸ் இதுதாங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் தான் நம்ம குளிக்க முடியும். பக்கத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் நின்றுட்டே இருப்பாங்க, நம்மளை வந்து கைடன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸில் எப்போ வேணால் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃப்ளோ அதிகமாகலாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் நம்மளை கைடன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. thirparappu ஃபால்ஸோட டைமிங் சொல்லிடுறேன். Morning seven A M to six P M வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட்டாக வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பிளேஸ் பிளான் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஆஃப் டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் கூட நீங்கள் அடுத்த ஆஃப் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்று தொட்டி பார்க்கலாம் போகலாம். ஏன்னா இது எல்லாமே பக்கம் பக்கம் தான் இருக்குது. அண்ட் வர வழியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்மநாபபுரம் பேலஸுமே இருக்குது. அதையுமே நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அந்த டைமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த ஒரு நாளைக்கு இந்த மூணு பிளேஸ் பிளான் பண்ணலாம் நமக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் குளிக்கிற இடம். ஸோ லேடிஸ் குளிக்கிற இடம் வந்து அதிக நேரம் வீடியோ நான் எடுக்கல. ஸோ நம்ம ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா thirparappu ஃபால்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த பிளேஸ் தான் வந்து கன்ஃபார்ம் விசிட் பண்ணிட்டு போங்க. அதெல்லாம் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வந்தோம். ஸோ இங்கே kanyakumari சிப்ஸ், இந்த பலாப்பழ சிப்ஸு, நேந்திர சிப்ஸ்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த பார்த்தீங்கன்னா உப்பில் இட்டதெல்லாம் வச்சுருக்காங்க, நல்ல நெல்லிக்காய் அதெல்லாம் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பைஸியாக நல்லா சூடாக வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டா எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து இந்த போட்டிங்க்கு போனோம். ஸோ போட்டிங்க்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி நமக்கு யானை வந்தது. அந்த யானையை நம்ம வந்து பார்க்கணும்னு சொல்லி வேகமாக வந்தோம். ஸோ நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யானை ஷார்ட்கட்டில் வந்துச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஏறி வந்தோம். இந்த பிரிட்ஜில் நம்ம ஏறி போனால் நம்ம போட்டிங் போகலாம். மோஸ்ட்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப யானை போயிட்டு இருக்க இடம்லாம் நிறைய தண்ணியாக இருக்கும். இங்கே தான் யானையை வச்சு குளிப்பாட்டுவாங்க இந்த thirparappu ஃபால்ஸில். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கண்ணுக்குள்ளேயே அந்த இடத்துல நம்ம வந்து இங்கே யானையை குளிப்பாட்டுறது பார்க்க முடியல. பட் யானையை பார்த்ததே ரொம்பவே சந்தோஷம். கிட்ஸ்லாம் ரொம்பவே ஹாப் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் வந்து இப்போ thirparappu ஃபால்ஸ்லேருந்து குளிச்சுட்டு நம்ம அந்த கடை வழியாக வந்தோம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தால் தான் இந்த போட்டிங் போக முடியும். நம்ம இந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கும் போதே உங்களுக்கு போட்டிங் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து அந்த டிக்கெட் வாங்கிக்கோங்க போட்டிங்க்கு. நம்ம அங்கேயே டிக்கெட் வாங்கிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து, அப்படி சப்போஸ் உங்களுக்கு டைம் பத்தாது போட்டிங் போக முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே நீங்கள் டிக்கெட் வாங்காமல் இருந்துக்கலாம். இங்கேயே கூட டேரெக்டாக அந்த டிக்கெட் வாங்கிக்கலாம். இங்கேயுமே நமக்கு வந்து டேரெக்டாக டிக்கெட் கொடுக்குறாங்க போட்டிங்க்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. யானையை நாங்கள் குளிப்பாட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது அங்கேருந்து எங்கேயோ வேறு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இந்த பிளேஸ் எல்லாமே காலியாக இருக்குது. இல்லைனா வாட்டர் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை பார்க்குற இடமே ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ மழை காலத்தில் அதிகமாக இங்கே தண்ணி இருக்கும். இப்போது இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா thirparappu ஃபால்ஸில் அந்த ஃபால்ஸில் வந்து கால் வைக்கும் போது அந்த ஃபால்ஸோட தண்ணி வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் தான் இருக்குது. அதாவது தண்ணி ரொம்ப சில்லுன்னு இல்லை. பட் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும் போது ஐஸ் மாதிரி இருந்த ஸ்விம்மிங் பூலோட தண்ணி. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் யானையை மட்டும் பார்த்துட்டு மறுபடியும் அங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அங்கே அங்கே வந்து சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா போட்டிங் போகிறதுக்காக வந்தோம். ஸோ வர வழியில் பாருங்கள், அங்கே ஒருத்தர் பாருங்கள் எப்படி அழகாக ஒரு ரசனையை நல்லா அந்த தண்ணியில் வாட்டர் ஃபால்ஸில் உட்காந்து அவர் சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காரு. நல்லா தண்ணியும் வந்து ரசிச்சுட்டே நல்லா அழகாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவ்வளோ ரசனை பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே டிசம்பர் மந்த் மாதிரியே இல்லைங்க, நல்லா சுளீர்னு வெயில் அடிக்குது. ஸோ கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பசியில் தாங்க முடியல. அதனால பார்த்தீங்கன்னா மறுபடியும் போனோம். அங்கே போகிற வழியில பார்த்தீங்கன்னா ரொம்ப கடைங்கள்லாம் எதுவும் இல்லை. எல்லா கடையும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு கடை இருந்து அங்கேயுமே சாப்பாடு காலி ஆயிடுச்சு. பட் இருந்தது மட்டும் கொடுக்குறம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏதோ என்ன இருக்குதோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பணும். நிறைய கடைங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் நிறைய இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான கடைகள் நிறைய வரும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்து நம்ம போட்டிங் தான் போக போகிறோம். ஸோ வாங்க போட்டிங் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சிக்கா சிக்கா
ஸோ இப்போ நம்ம போட்டிங் போகிறதுக்காக வந்துட்டு, ஸோ போட்டிங் போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குலுக்கி சர்பத் இருக்கும். கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பாட்டு போட்டு அதுக்கேற்ற மாதிரியே அந்த கிளாஸை வச்சு அவங்க மியூசிக் போட்டு அழகாக பண்ணிகிட்ருப்பாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு வீடியோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சினிமா சாங் போட்டாங்க, என்னால் அதை போட முடியல, காப்பிரைட்ஸ் வருன்றனால. ஃபிஃப்டி ருபீஸ் தான். நிறைய ஃப்ளேவர்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு இப்போ போட்டிங் வந்தாச்சு. இங்கே டிக்கெட் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே வாங்கலனாலும் இங்கே நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வரலாம். இங்கேயுமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் டிக்கெட்டு. ஸோ இப்போ நம்ம டிக்கெட்லாம் வாங்கிட்டு இப்போ வந்தாச்சு. போட்டிங் கொஞ்சம் நிறைய கூட்டமாக தான் இருந்தது. பட் வந்து பட் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடுச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெடலிங் இருக்குது அண்ட் ஃபேமிலி போட்டுமே இருக்குது. ஸோ ஃபேமிலி போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து போ பெடலிங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் பெடலிங் வந்து எனக்கு ரொம்ப பயம். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி வந்துட்டேன். இப்படி தான் உட்காரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வெயிட் பேலன்சிங்காக ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேரும், நடுவில் சென்டரில் பையனும் பின்னாடி ரெண்டு பாப்பாவும் அப்படி உட்காரோம், அப்படி தான் உட்காந்துட்டு போகணும்னு சொன்னாங்க. சார் பெடலிங் ஓரளவுக்கு பண்ணிட்டு போனோம். நம்ம வந்து ரொம்ப லாங் வரைக்கும் போகலாம். அங்கே ஒரு போட்டிங்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க, அவ்வளோ தூரம் நம்ம போகலாம். பட் எனக்கு தண்ணினாலே பயம். நான் கொடைக்கானலுமே போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து பயந்து தான் போனேன். எனக்கு தண்ணி ரொம்ப, எனக்கு கிட்ஸ்லாம் இருக்கிறவங்க போய் அந்த அளவுக்கு எனக்கு ஸ்விம்மிங்கும் தெரியல, ஒரு பயம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ கிட்ஸுக்கான இப்போ தான் கொஞ்சம் பொறுமையாக அப்படி பெடலிங் பண்ணிட்டு ஸ்லோவாக கொஞ்சம் தூரம் மட்டும் போயிட்டு அப்படியே திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய கயிறுலாம் கட்டியிருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் சொல்லியே அனுப்புவாங்க, எங்கெல்லாம் போகக்கூடாது, இந்த சைடில் அந்த கயிறு கட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு அப்படி சொல்லி அனுப்புவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டு வந்தால் ரொம்ப சேஃபாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல க்ரீனரியாக நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா thirparappu ஃபால்ஸ் வந்தீங்கன்னா அந்த போட்டிங்கையும் விசிட் பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழி நம்ம போட்டிங்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே திரும்பி கிளம்புறோம். இப்போ பாருங்க, நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குது பாருங்க. அவ்வளோ தூரம் நம்ம மறுபடியும் பெடலிங் பண்ணிட்டு போகணும். கொஞ்சம் பயமாக தான் எனக்கு இருந்தது. மற்றபடி நிறைய பேர் அங்கே என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்தது. மற்றபடி நல்ல பாய்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாட்டு பாடிட்டு அரட்டை அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தால் நீங்கள் ஃபேமிலி போட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி போட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய போட்டாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம பத்திரமா கொண்டு வந்து சேஃபாக இது பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போட்டிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ போயிட்டு வந்துட்டு ஸோ வாட்டர் ஃபால்ஸை கீழேருந்து பார்க்கணும்னு சொன்னாங்க பசங்க. ஸோ அங்கே கீழே வந்து பார்த்துட்டு அதையும் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம அங்கே வந்து கிளம்ப போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறை வழியாகவே போய் வெளியே என்ட்ரன்ஸை போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்குது. ஸோ அந்த வழியாக போனால் நமக்கு வெளியே என்ட்ரன்ஸ் வந்துடும். அங்கே போயிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய்.